Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் குடும்பத்தை கெடுத்துவிட்டு என் நிம்மதியை குலைத்து என் கண்களுக்கு முன்னால் சிரித்து சந்தோஷமாக அவன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, தெய்வமே இங்கு இல்லையா என்று புலம்பினாயல்லவா? உன் புலம்பலை கேட்டுத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். நான் அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் நீ என் வாக்கை பொறுமையாக கேட்க வேண்டும். அவன் இந்த நொடி முதற்கொண்டு இந்த நொடி உன் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று தான் யோசிக்கிறான். அவன் உன் முன்னால் ஆட்டத்தை ஆடிக்கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் இன்று நடக்கப் போகும் காரியம் என்ன தெரியுமா? அவன் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு அவமானத்தால் நாண்டுகிட்டு சாகப் போகிறான். நான் சொல்வது புரிகிறதா? உன் எதிரியை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தை நாசமாக்கும் நினைத்தவன் உன்னை மட்டும் நினைக்கவில்லை. அவனால் இங்கு பல பேர் வாழ்க்கையை இழந்து தான் இருக்கிறார்கள். வருத்தங்கள் பட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். மொத்தமாக அத்தனையும் ஒன்றாக சேர்ந்து இன்று அவனுக்கு ஒரு அவமானத்தை கொடுத்து அவன் உங்கள் அனைவருக்கும் பின்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை என்று நாண்டு சாகப் போகிறான். யாருக்கும் இந்த நிலை வரக்கூடாது என்று நீயே நினைக்கும் அளவு தண்டனையை அனுபவிக்கப் போகிறான். கோழைத்தனமாக உன்னை நினைத்து கோழையாக உன்னை மாற்றி அவன் வீரனாக நடந்தான் அல்லவா? இன்று அவன் கோழையாகத்தான் மாறப்போகிறான். யாரும் யாரையும் கெடுக்க கூடாது, யாருடைய வாழ்க்கையும் யாரும் பறிக்க கூடாது, யாராலையும் ஒருவர் கண்ணீர் விடக்கூடாது. நீ ஒன்றும் கவலைப்படாதே. இப்பொழுதும் என் வாக்கை தவறவிட்டாய் என்றால் அவன் உன் கண்களுக்கு முன்னால் சிரித்து சந்தோஷமாகத்தான் இருந்திருப்பான். ஆனால் நீ என் வாக்கை கேட்க வந்துவிட்டாய். உன் நம்பிக்கையை நான் அவமதிக்காமல் இன்று இந்த செய்தியை உன் செவிகளில் கட்டாயம் கேட்க வைப்பேன். எதிரியின் அழிவை இன்று நீ பார்ப்பாய். அவன் அவனுக்கே தண்டனையை கொடுக்கப் போகிறான். நீ வேதனைப்படாதே. உனக்காக அவன் தண்டனை அனுபவிக்கப் போகிறான் என்பதை நீ மறந்துவிடு. அவன் வினையை விதைத்தான், விதையை இன்று அறுவடை செய்யப் போகிறான். இதை நினைத்து நீ வேதனைப்படாதே. எல்லாம் காலம் பதில் கூறும் என்று ஞாபகமாக வைத்துக்கொண்டு அவனுடைய எண்ணம் சிறிதேனும் உனக்கு வராமல் பார்த்து காத்துக்கொள். எந்த தீயதும் என்னை மீறி உனக்கு நடக்காது என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நாளை முதல் உனக்கு எதிரி யாரும் இல்லை. நல்லது தொடர்ந்து நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.